காலையில் இன்னைக்கு நம்ம வீட்டில் கேரளா பிரேக்ஃபாஸ்ட் தான். ஆப்பமும் முட்டைக்கறியும். முந்தின நாள் நைட்டே ஆப்பத்துக்கு வந்து மாவு அரைச்சி வச்சிருந்தேன். போன shortsலேயே மெஷர்மெண்ட் ஷேர் பண்ணியிருப்பேன். அரைச்சி வச்ச மாவில் காலையில் வந்து தேவையான உப்பு, அரை பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் மாவை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆப்பம் பேனில் ஆப்பம் சுட்டு எடுத்தோன்னா ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஆப்பம் வித் முட்டைக்கறி வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷன். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. நம்ம வீட்டில் ஒரு ஆளுக்கு காய்ச்சல், அதனால ஸ்கூலுக்கு அனுப்பலை. இன்னொரு ஆள் தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அதனால காலையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து ரசம் வச்சு பேக் பண்ணியிருந்தேன். மதியம் வந்து ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்து கனவா மீன் அம்மா கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதில் வந்து தோரன் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த கனவா மீன் க்ளீன் பண்ணும்போது சில டைம் அதுக்கு வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீனாக நிறையா இருக்கும். இந்த மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், முள்ளெல்லாம் இருக்காது, ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணி வச்ச மீனை வந்து நல்லா தண்ணியில் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுக்கணும். இந்த கனவா தோரன் செய்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் வச்சு செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். சிக்கன் கூட்டு செய்கிற அதே மெத்தட் தான். தேங்காய் எண்ணெயில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துட்டு வேக வச்ச அந்த கனவா மீனை வந்து மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துட்டு இதை நம்ம வதக்கி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கடைசியாக தேங்காய் கூட பெருஞ்சீரகமெல்லாம் அரைச்சி போட்டு மல்லி இலையெல்லாம் போட்டு இறக்கணும்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு பார்க்கலாம்.